sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி, சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி. ரொம்பவும் சிறப்பான ஒரு நாள் விநாயகருக்கு. ஜென்ரலாக வந்து நம்ம சங்கடஹர சதுர்த்தி தான் எல்லாருமே விநாயகரை வந்து வழிபடுவாங்க. ஆனால் வளர்பிறை சதுர்த்தியும் இன்னைக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துல மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. சுக்கிரன், சனி மற்றும் சந்திரன். கண்டிப்பா இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்து ஷேர்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அதே போல லாபத்துல சனி, சுக்கிரன், சந்திரன் இருக்கார். இன்னி இன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல தங்கம் வாங்குறீங்களோ, வெள்ளி வாங்குறீங்களோ, இல்லை வந்து ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, எது பண்ணாலுமே உங்களுக்கு சூப்பர் டூப்பராக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதை வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பிளான் பண்ணுங்கள். ஷேர் இன்னைக்கு வாங்குறது, விற்கிறது, ட்ரேடிங் பண்ணிங்கன்னா அது அவ்வளோவா சரியாக வராது. அண்ட் இன்னைக்கு இந்த சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தியில் வந்து விநாயகருக்கு தேங்காய் மாலை போடுங்க. லாபத்தில் பதினோரு தேங்காய் போடுங்க. என்ன காரியம் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஜெயிக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு பத்தாம் இடத்துல மூணு கிரக சேர்க்கை. ஸோ இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு செலவு வரலாம். இல்லை ஒரு சுப காரியத்துக்காக நம்ம வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவோம். கோவிலில் வந்து ஒரு அன்னதானம் பண்ணுறதுக்கு காசு கேட்கலாம், கொடுங்க. நல்ல விஷயங்களுக்காக இன்னைக்கு செலவு இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக அலைச்சலும் இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமையில உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களை கூட்டிகிட்டு நான் ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன் நீ வா அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்காக போகலாம். ஆலய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை மற்றவர்களினுடைய நலனுக்காக இன்னைக்கு நீங்கள் சோஷியல் ஒர்க்கராக இருக்கு இருப்பீங்க. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த சோஷியல் ஒர்க் பண்ணுறது வந்து மனசுக்கு நிறைய ஒரு உற்சாகத்தையும் தெம்பையும் கொடுக்கும். இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதியில கண்டிப்பா விநாயகரை போய் பாருங்க. ஏதாவது கோவில்ல வெள்ளி கவசம் சாத்தியிருப்பாங்க இன்னைக்கு சதுர்த்தினால. ஸோ இந்த விநாயகருக்கு சாத்தியிருக்கக்கூடிய வெள்ளி கவச்சத்தோடு விநாயகரை இன்று வணங்கினால் சுக்கிரனினுடைய நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு வெள்ளியில ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கோங்க. இந்த பூஜா மண்டபத்துல வைக்கிற மாதிரி ஒரு சின்ன பூரண கும்பமோ இல்லை அதில் வைக்கக்கூடிய ஒரு தேங்காயோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொண்டாந்து வீட்டில் வைங்க பூஜா ரூம்ல. உங்களுக்கு எப்பொழுதுமே பண தட்டுப்பாடு இல்லாமல் சுக்கிரன் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மன தடுமாற்றம் இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து நமக்கு பாக்கியத்துல இருந்தாலும் கூட என்னன்னா இந்த சனி சுக்கிரன் சந்திரனுடைய சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் ஒரு மனசஞ்சலங்கள் இருக்கலாம். இன்னைக்கு பரிகாரத்துக்காக இந்த நாளை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த கிரக சேர்க்கைகள் இது மாதிரி நமக்கு கிடைக்காது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில குடும்பங்கள்லாம் பெண் சாபம் இருக்கக்கூடிய குடும்பங்கள்னு சொல்லுவோம். ஜாதகத்துல ஸ்திரீ தோஷம்னு சொல்றோம். இவர்கள் எல்லாம் உங்க வீட்டுல வந்து ஆஹ் கல்யாணம் ஆகாமல் இறந்து போயிருப்பாங்க, இல்லை கல்யாணம் பண்ணி ஒரு அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்காக இந்த வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதியில் சுமங்கலிகளுக்காக பிரார்த்தனை செய்து ஒரு நாலு சுமங்கலிகளுக்கு நீங்க அன்னதானமோ வஸ்திரதானமோ ஏதாவது ஒரு விதத்துல ஒரு தானம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு இல்லாமல் குடும்பத்துல யாருக்காவது கல்யாணம் டிலே ஆச்சுன்னா கூட திருமண யோகம் வரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்றைய நாள்ல உங்களுக்கு தடங்கல்கள் நிவர்த்தி ஆகும். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்காரு. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தோஷமமாக இருந்தாலும், இந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு சந்திரன் தோஷமாக இருந்தாலும் கூட காரியம் சித்தியாகவும் காரிய தடங்கள் இல்லாமவும் கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு இன்னைக்கு வந்து ஒரு பரிகாரம் செய்யணும்னா சிதறு தேங்காய் உடைப்பது நல்லது. சதுர்த்தியில, அதுவும் இந்த சந்திராஷ்டமத்துல நாலு தேங்காய் சதுர்க்கா போடுங்க. விநாயகர் ஆலய தரிசனமும் விநாயகர் வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன ஒரு மன போராட்டம் அவ்வப்போது வந்து போகும். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி சந்திரன் இவர்களினுடைய இந்த காம்பினேஷன் வந்து கணவன் மனைவி இடையே சின்ன மனஸ்தாபங்கள், சண்டைகள் இல்லை சச்சரவுகள் வரலாம். இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை சதுர்த்தி திதியில் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. பால் அபிஷேகம் செய்து பனிரெண்டு முறை வலம் வந்து அஸ்வத்த பிரதட்சணம் செய்வதனால் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் உறுதியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சேர்க்கை தன லாபத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் தொடங்குவது, நபர்களை சென்று சந்திப்பது, வியாபார விஷயமாக நீங்கள் முயற்சிகள் எடுப்பது வெற்றியை தரும். குபேர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து லக்ஷ்மி குபேரரை வணங்கி இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பச்சை வஸ்திரம் வந்து தானமாக யாருக்காவது கொடுங்க. அதுவும் ஒரு நல்ல சுமங்கலி பெண்ணுக்கு ஒரு பச்சை புடவை தானமாக கொடுப்பது நல்லது.
துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரக சேர்க்கைகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெண்களினால் ஏற்படக்கூடிய சாபங்கள் தீர்வதற்கான ஒரு நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் மகாலட்சுமி ஆலயத்தில் தாயாருக்கு திருமஞ்சனத்திற்கு பொருட்களை தானமாக கொடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்றைய நாள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். இழந்த பொருட்களை மீண்டும் பெறலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், சந்திரன் இவர்களின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். இன்று நண்பர்களிடையே இருக்கக்கூடிய பகை மறந்து பிரிந்த நண்பர்களும் ஒன்று சேர்வார்கள். வெள்ளிக்கிழமை சதுர்த்தி நாளான இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். பெற்றோர்களின் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கும். பெற்றோர்களின் ஆசிகள் இன்று உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. விநாயகருக்கு தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்து முருகனையும் வணங்க இன்றைய நாளில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்திகரமாகவே இருக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற மாற்றங்கள் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடும். வெள்ளிக்கிழமை சதுர்த்தி நாளான இன்று விநாயகர் ஆலயத்தில் நான்கு செதறு தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபட ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் பெண்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளில் கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகளும் வரும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு லாபத்தில் தேங்காய் கட்டி போடுவதும் மாலையாக சாற்றுவது வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று பல மாதங்கள் கழித்து குடும்பத்தில் சந்தோஷங்களும் மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். குழந்தைகளால் உங்களுக்கு மனபாரங்கள் குறையும். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதும் இன்று சிறப்பு.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சதுர்த்தி திதியில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விரதத்தை பற்றி கூறவும்.
சதுர்த்தி விரதம்ங்கிறதே சந்திரனுக்கானது தான். ஸோ சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து நமக்கு மனோகாரகன். நம்ம மனசு கஷ்டம் இல்லை குடும்பம், சந்திரன்னா பெண்களுக்கு குடும்பம். ஸோ மனசு கஷ்டம் தீர்வதற்கும் குடும்பம் செழிப்புடன் இருப்பதற்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பதற்கும் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுவும் என்னென்ன கிழமைகள் சதுர்த்தி வந்தால் என்னென்ன நன்மைகள் உண்டு அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ இந்த சதுர்த்தி திதி இன்னைக்கு சுக்கிர வாரத்துல வருது. சுக்கிரன் வந்து நமக்கு யாரோட சேர்ந்திருக்காருன்னா சனி பகவானுடன் சேர்ந்து காலதத்துவ புருஷத்தின்படி பார்த்தால் நமக்கு லாபத்தில் தான் இருக்கிறார்கள். ஸோ இன்றைய நாள் இந்த சதுர்த்தி லாபத்துல சந்திரன் சுக்கிரன் சனியோட சேர்ந்திருக்கிறதுனால இந்த சதுர்த்தி விரதத்தில் நீங்க வந்து தேங்காய் வந்து கண்டிப்பாக சிதறுக்காய் போடுறது விநாயகருக்கு ரொம்ப நல்லது. நம்ம மனசுல இருக்கக்கூடிய பாரங்களும் அதே மாதிரி சிதறி விநாயகர் நமக்கு பரிபூரணமான அருளை தருவார். ஸோ விநாயகருக்கு இன்னைக்கு வஸ்திரதானம் பண்ணலாம், தேங்காய் உடைக்கலாம், அதே மாதிரி தேங்காய் மாலை கட்டி போடலாம். இது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சந்திரனுக்கான தோஷத்தை நிவர்த்தி செய்ய பால் அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு சுபதினம் நிகழ்ச்சியில நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த சதுர்த்தி திதியில் எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும், எதற்காக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.